ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மத்தியானத்துலேருந்து vlog எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷிதாக்கு ஸ்கூல் முடிஞ்சோன்னே நம்ம வந்து அப்படியே கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தோம். இங்கே ஷார்ஜாவில் வந்து சர்ச் இருக்குது. சரி, அங்கே போயிட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ப்ரேயர் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு போனோம். அப்புறம் மேலே போனோம். அவந்திகா இருக்கிறதுனால அவங்களுக்கு குழந்தைங்க தனியாக உட்காரணும், அந்த சைடு போங்க அப்படின்னாங்க. சரி ஓகே, நம்ம போகிறதே ஒரு 5 நிமிஷம் அப்படின்ட்டு ஒரு 5 நிமிஷம் ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் கீழே வந்துட்டோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம், மேரி மாதா. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மேரி மாதாட்ட வேண்டிக்கோங்க, உடனே கிடைக்கும். ஏன்னா நான் 2 குழந்தையுமே மேரி மாதாட்ட தான் வேண்டி நான் வந்து இது பண்ணேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் இப்போவும் போனேன் அப்படின்னா நன்றி தான் சொல்லுவேன். எனக்கு இந்த 2 குழந்தைங்களை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஒவ்வொரு தடவையும் நான் மடியேந்தி கேட்டிருக்கேன், எனக்கு வந்து மடி பிச்சை போடுங்க, குழந்தை பிச்சை போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மேரி மாதாட்ட கேட்டிருக்கேன். அதனால் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் இந்த மேரி மாதா. போயிட்டு கொஞ்சம் அப்படியே ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அப்படியே கிளம்பிட்டோம். அப்புறம் சாயங்காலம் ஆயிட்டதுனால வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து தோசை ஊற்றலாம் அப்படின்னா ஜாக் வந்து வேண்டாம், நம்ம வந்து இங்கே ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நாங்கள் வந்து முன்னாடி பேச்சுலராக இருந்தப்போ நான் இங்கே வந்து சாப்பிட்ருக்கேன், இங்கே போய் சாப்பிடுவோம் அப்படின்னாங்க. ஓகே வாங்க போகலாம் அப்படின்ட்டு அப்படியே நாங்கள் வந்து காரில் கிளம்பியாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே vlog அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். நெக்ஸ்ட் டே வந்து லீவுங்கிறதுனால குழந்தைங்களை எங்கேயாவது கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக துபாய் டால்ஃபினேரியம் கூட்டிகிட்டு போயிருந்தோம். சரி அப்படியே நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். இந்த vlogல ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக ஷேர் பண்ணிடுறேன். ஒரு சிலர் வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ரொம்ப ஃபீல் ஆகி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து அந்த கருமுட்டையானது சரியானபடி ப்ரொடியூஸ் ஆகாமல் அதில் நம்ம நினைக்கிறோம் நம்ம மட்டும்தான் வெளியில் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுறோம்னு நினைப்போம். ஆனால் அப்படி கிடையாது. உள்ளே இருக்க ஆர்கன்ஸுமே நம்மளை ஸ்ட்ரெஸ்னால அதுவுமே பாதிக்கப்படும். மெயினாக வந்து நம்மளுடைய யூட்ரஸ்ஸு, ஓவரி எல்லாமே வந்து ஸ்ட்ரெஸ்னால இதாகும். ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச வரையிலும் ஸ்ட்ரெஸ்ஸு இருந்தாலும் அதை எப்படி வந்து டேக் ஓவர் பண்ணி நம்ம வந்து லைஃப்பை வந்து நல்லபடியாக லீட் பண்ணி போகணும்னு நினச்சி அதை பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நம்ம வந்து நல்ல குவாலிட்டியான எக்கு ப்ரொடியூஸ் ஆனால் தான் நமக்கு வந்து நல்ல ஒரு பேபி வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ஹெல்த்தியான பேபி கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் நான் ஃபாலோ பண்ண ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த எப்போவுமே நம்ம வந்து ஒரே மாதிரியான ஃபுட்டு வந்து டயட் ஃபாலோ பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு 3 மாதத்துக்கு வந்து நம்ம வந்து டயட் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். எந்த மாதிரியான ஃபாலோனா ஃபுல்லாக டோட்டலாகவே சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வந்து நார்மலாக வந்து சிக்கனு, மட்டனு, அப்புறம் நான்வெஜ் எல்லாமே எடுப்போம். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிடுங்க. அதில் வந்து ப்ரோட்டீன் இதெல்லாம் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரோட்டீன் வந்து வெஜ்ஜில் வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் கன்சீவ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து நான்வெஜ் எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நமக்கு நம்மளை வந்து அம்மான்னு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ஸ் கேட்கும் போது எவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த ஹாப்பியை வந்து இப்போ இந்த ஃபுட்டு டயட்டில் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அதனால் முடிஞ்ச வரையிலும் ஒரு 3 மாதம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், இது ஒர்க் அவுட் ஆகும். 3 மாதத்துக்கு நான்வெஜ் எதுவும் எடுக்காதீங்க, முக்கியமாக சிக்கன் எடுக்காதீங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த காலையில் வந்து தேங்காய் பாலும் கொண்டக்கடலை, பயறு இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கோங்க. அப்புறம் தேங்காய் பாலும் வாழைப்பழமும் கண்டிப்பாக அந்த செவ்வாழை சொல்லுவோம் இல்லையா, ஒரு டம்ளர் தேங்காய் பால், ஒரு வாழைப்பழம், இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும் காலை டிஃபனுக்கு. அப்புறம் மதியானம் இந்த வேக வச்ச சுண்டல், பயிர் இந்த ஐட்டம்லாம் எடுத்துக்கோங்க. அப்புறம் நைட்டு 7 மணிக்கெலாம் லைட்டாக ஃபுட்டு மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் இந்த டயட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் டெய்லி வாக்கிங் போங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் 3 மாதத்தில் கன்சீவ் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இந்த சீலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டால்ஃபின்லாம் என்ன சேட்டைகள் பண்ணுறாங்கன்றீங்க. அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையும் செஞ்சிட்ருந்தாங்க. செம்ம என்ஜாயாக இருந்தது. நீங்களும் அப்படியே பார்த்துட்டே போங்க. குழந்தைங்க பார்த்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லிடணும்னு நினச்சேன். என்ன அப்படின்னா, அப்புறம் இன்னும் ஒரு 2-3 பேர் கமெண்ட் வந்து சேர்ந்தாப்புல இருந்தது. நானே வந்து ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் என்கிட்ட என்னென்ன கொஸ்டின் கேட்குறீங்களோ அதெல்லாம் கேளுங்க, நான் வந்து ஆன்சர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கண்டிப்பாக நான் வந்து போடுறேன். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எப்படி வந்து சேவிங் பண்ணுறீங்க, உங்களால் மட்டும், சாரி எப்படின்னு கேட்கல, உங்களால் மட்டும் எப்படி சேவிங் பண்ண முடியுது, உங்களால் மட்டும் எப்படி டூர் எல்லாம் போயிட்டு வர முடியுது, உங்களால் மட்டும் எப்படி லைஃப்பை லீட் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து எனக்கு ரிப்பீட்டடாக வந்த கொஸ்டின், அதனால தான் இதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து சேவிங் பண்ணுறது இல்லை டூர் போகிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக லைஃப்பில் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம வந்து எப்படின்னா, நம்ம அம்மா அப்பாலாம் வந்து காசு வந்து இருக்கும், ஆனால் வந்து நம்ம வந்து அம்மா அப்பாலாம் வந்து டூரெல்லாம் அவ்வளோவா போனது கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ வந்து நிறைய குழந்தைங்க இருப்பாங்க, ஒரு 5-6 குழந்தைங்க. ஸோ அவங்கள வந்து படிக்க வைக்கணும், அப்புறம் சொத்து வாங்கணும். ஸோ இதுலேயே அவங்களுக்கு வந்து லைஃப் போயிடும். இப்போ உள்ள அம்மா அப்பாலாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அதில் சேவிங்ஸ் எடுத்து வச்சோமா நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஸோ அதில் நானும் ஒரு பேரண்ட்டாக தான் நான் இருப்பேன். என்ன அப்படின்னா, எப்போவுமே லைஃப்பை வந்து வாழ்ந்துகிட்டே போகணும் அப்படின்னு நினைப்பேன். ஏன் அப்படின்னா, லைஃப்பை வந்து நாளைக்கு வாழ்ந்துக்கலாம் நாளைக்கு வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா லைஃபு டாட்டா பை பாய் சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் இப்போ நான் உங்களுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் பேசின நிமிஷம் கூட என்கிட்ட இல்லை. அதனால் இப்போ இருக்கிற நிமிஷம் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. அதனால் இப்போ நம்மளால் எவ்வளோ லைஃப்பை என்ஜாய் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து என்ஜாய் பண்ணணும். அதுக்குன்னு வாங்குகிற காசு எல்லாத்தையுமே வந்து செலவு பண்ணிட்டு நல்லா என்ஜாய் பண்ணணும்னு நான் வந்து என்றைக்குமே நினச்சது கிடையாது. ஒரு பகுதியை வந்து சேவிங்ஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு நினப்பேன். ஸோ மீதியை வந்து லைஃப் அப்பப்போ என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இயர்லி ஒன்ஸ் நம்ம வந்து கண்டிப்பாக போகணும் அப்படின்னு நினப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரு 2 இயர்ஸாக தான் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக போகணும். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம வந்து போகும்போது ஒவ்வொரு விஷயங்களை வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்க்க முடியுது. நம்மளால் நம்ம குழந்தைங்களே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அப்படி இல்லாமல் நம்ம வந்து காசை சேர்த்து வச்சுட்டே இருந்துட்டு நல்லா வீடு வாசல் சொத்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சதுக்கப்புறம் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா வயசாயிடும். நம்மளால் அந்த இப்போ ஒரு மலையை ஏறணும் இல்லை கொஞ்சம் தூரம் நடக்கணும் அப்படின்னாலுமே நம்ம காலும் ஒத்து வராது, நம்ம உடம்பும் ஒத்து வராது. ஸோ அதனால் அது சொல்லுவாங்க இல்லையா, காலத்தை பயிர் செய் அப்படின்ற ஒரு இது கூட இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் எப்போவுமே அந்த லைஃப்பை வந்து நல்லா வாழ்ந்துட்டு போகணும். பின்னாடி கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. இந்த நிமிஷம் மட்டுமே உங்கள்கிட்ட இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த டால்ஃபின்லாம் என்னம்மா விளையாடுதுன்றீங்க, பாலெல்லாம் போட்டு அவ்வளோ சூப்பராக திரும்பி அடிக்குது. ரொம்ப ஜூட்டிக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் சாங்ஸ் எல்லாம் வேறு பாடிக்கிட்டு இருந்துச்சு. நான் ரொம்ப நேரம் எடுத்தேன், ஆனால் ரொம்ப டைம் ஆகிடுமேன்னு கொஞ்சம் மட்டும் போட்டிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம வந்து வீட்டு இந்த ஜூன் மந்த் மட்டும் 3 பேருக்கு சேர்ந்தாப்புல இல்லை பர்த்டே வந்துச்சு. ஃபஸ்ட்டு நிரஞ்சனா, அடுத்து டேனியல் அண்ணா, அடுத்து வந்து இந்துக்கு. ஸோ 3 பேருக்கு வந்து அடுத்தடுத்து பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டே இருந்தோம். இப்போ வந்து ஷர்மிளாக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். அப்படியே நம்ம வந்து கேக் கட் பண்ணிவிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகலாம்.
ம், சரி, ஓகே.
ம். ஹாப்பி பர்த்டே சொல்லு.
என்னது ஒண்ணும் இல்லாம அக்கா எடுத்து வந்துட்டாளா?
அங்கிள்கிட்ட குடுறா அம்மு. கை கொடுப்பா.
போட்டோ எடுங்க.
இதோ எடுத்துறேன். தள்ளி நின்னுங்க நேரா.
അന്ന് ഞാൻ ഉറപ്പിച്ചു, എനിക്കിഷ്ടപ്പെട്ട കൊച്ചു അവൻ
ஆ. போ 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 போ, அவந்திகா ஓடு போய் நின்னு.
பாப்பா, நீங்க எடு, அவங்க கேமரா நீங்க எடு.
ம்.
ரெண்டு பேர் கொடுங்க. Thank you.
ம் ம்.
நிறையா தான் போட்டேன். ஆனா அந்த தண்ணியிலே சொன்னேன் தெரியுமா, தண்ணி வந்து
ஆமா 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 ஆமா. ஆ.
கரெக்டா கண்டுபிடிப்பேன் அப்படியே.
ம்.
நம்ம இது வாங்கிடுவோம்.
இது மூன் கேக்.
சூப்பரா இருக்கிற நீ. வெக்கம் வந்துருச்சா?
மூன் கேக்கா?
சுனிதா வில்லியம்ஸ் போச்சு இல்ல, அதுக்கு இந்த மாதிரி தான் cake.
To you. Happy birthday to you. Happy birthday, dear Daniel. Happy birthday to you. கொஞ்சமா கொடுங்க.
Daniel Anna. May God bless dear Daniel Anna. உன் ஒய்ஃப் கொடுங்க. May God bless dear Daniel அண்ணா.
அக்காவுக்கு ஸ்பெஷலா கொடுப்பாரு அண்ணே. Special special.
ஒட்டாம என்னால.
வெட்டிங்களா?
ஆமா, எங்க நைட்டு உட்காந்து ஊட்டி விடுவாங்க சர்மிளா. அடுத்தானாக்கா?
அதான் உங்களுக்கு கொஞ்சம் உண்டு, கொஞ்சம் ஜாஸ்தி கொடுத்துடலாங்க.
ஏய்! எனக்கு பிடிக்காது தம்பு, இந்த மாதிரி எனக்கு ஒட்டுறது பிடிக்காது.
பிடிக்காது தம்பு. எனக்கு இது பிடிக்காது.
எடுத்து விடு, டேனிட்ட வேணா காமி.
அப்புறம் ஆம்புலன்ஸ் போகும் பாருங்க, அது கிடையாது.
அண்ணனுக்கு பிடிச்ச டிஷ்ஷஸா?
இங்க ஒரு பார்க்கிங் இருக்கு. எப்படா எவ்வளவு பார்க்கிங் இருந்தாலும் அது ஃபுல்லா இருக்கும். இப்ப யூனியன்ல எங்களுக்கு பார்க்கிங் இருக்கு. நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? நைஸா அந்த டிரைவிங் ஸ்கூல்ல போய்
யாருக்கு சிக்கன் வேணுமான்னு கேளு. வை. பரோட்டா வேணுமா, என்ன வேணும் கேளு.
நீங்க ஒரு 4 ஹவர்ஸ் ஆகுதுன்னா அந்த நெஸ்டோல பார்க் பண்ணிக்கலாம்.
தம்பி என்ன வேணும்?
ஒரு பிரியாணி போடு, அவ்வளவுதான்.
அக்கமடேஷன்ல இவர்கிட்ட கேளுங்க.
பச்சடி.
ஏகே ஆடுறா, ஒரு டான்ஸ் போட்டு வா. டான்ஸ் போடு.